சற்று முன் திமுகவில் இணைந்தார் அன்புமணி. ஸ்டாலின் கொடுத்த முக்கிய பதவி, அதிர்ச்சியில் ramadoss. அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து டாக்டர் anbumani ramadoss அதிரடியாக நீக்கப்பட்டுள்ளார். அந்த வகையில் பாமகவின் தலைவராக இனி தாமே செயல்படுவதாகவும் டாக்டர் anbumani ramadoss பாமகவின் செயல் தலைவராக மட்டுமே செயல்படுவார் என்றும் அந்த கட்சியின் நிறுவனர் டாக்டர் ramadoss அறிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியது. குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவராக டாக்டர் ramadoss பதவி வகித்து வருகிறார். டாக்டர் ராமதாஸின் மகன் anbumani ramadoss பாமகவின் தலைவராக செயல்பட்டு வருகிறார். அதேபோல் டாக்டர் ராமதாஸின் பேரன் முகுந்தன் பாமகவின் இளைஞரணி தலைவராக உள்ளார். பாமகவின் இளைஞரணி தலைவராக பேரன் முகுந்தனை டாக்டர் ramadoss நியமித்ததை அந்த கட்சியின் சிறப்பு பொதுக்குழுவிலேயே கட்சித் தலைவரான anbumani ramadoss மிக கடுமையாக எதிர்த்தார். அத்துடன் பாமகவினர் தம்மை சந்தித்து ஆலோசனை நடத்த பனையூரில் தனி அலுவலகம் திறந்தார் anbumani ramadoss. இதனைத் தொடர்ந்துதான் தந்தை டாக்டர் ramadoss மகன் அன்புமணி இடையே சமாதான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றதாக கூறப்பட்டது. இதனால் அப்பாவும் மகனும் சமாதானமாகி விட்டதாகவும் தகவல்கள் தெரிவித்து வந்தன. இந்த நிலையில்தான் இன்று திடீரென டாக்டர் ramadoss ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அதில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவரான தாமே இனி கட்சியின் தலைவராக செயல்பட போவதாகவும் தற்போதைய தலைவரான anbumani ramadoss இனி செயல் தலைவராக மட்டுமே இருப்பார் என டாக்டர் ramadoss அறிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலை முன்வைத்து தாம் இந்த முடிவை எடுத்துள்ளதாகவும் டாக்டர் ramadoss அறிவித்திருக்கிறார். மேலும் இது தொடர்பாக டாக்டர் ramadoss கூறும்போது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எதிர்வரும் சட்டசபை தேர்தலை கருத்தில் கொண்டு பல்வேறு செயல் திட்டங்களை வகுத்துள்ளேன். அதனை செயல்படுத்த வேண்டி கட்சி அமைப்பில் சில மாற்றங்களை செய்ய வேண்டும் என கருதி என் முழு மனதுடன் இந்த அறிவிப்பை நான் வெளியிடுகிறேன். இதன் அடிப்படையில் தான் பாட்டாளி மக்கள் கட்சி எனும் அரசியல் இயக்கத்தை தொடங்கிய நிறுவனராகிய ramadoss ஆகிய நான் நிறுவனர் என்பதுடன் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பொறுப்பையும் நானே எடுத்துக் கொள்கிறேன். மேலும் தேர்தலின் வெற்றிக்காக அயராது உழைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பதவியில் பொறுப்பு வகித்து வரும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸை பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவராக நியமனம் செய்கிறேன் என்றார். இதனால் பாமக நிறுவனர் டாக்டர் ramadoss அவருடைய மகன் anbumani ramadoss இடையான மோதல் உச்சக்கட்டத்தை எட்டியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில்தான் பாமக கட்சியை எப்படியாவது முன்னிலைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் செயல்பட்டு வந்த அன்புமணியை நீக்கியதால் கோபமடைந்த அன்புமணி இனி பாமகவே வேண்டாம் என்று முடிவெடுத்து விரைவில் திமுகவில் அன்புமணி இணைய உள்ளதாகவும் இதற்காக ஸ்டாலின் சம்மதம் தெரிவித்து விட்டதாகவும் அவருக்கு எம்பி பதவி கொடுக்க ஸ்டாலின் முன் வருவதாகவும் ஒரு தகவல் பரவி வருகிறது. அதன் பேரிலேயே விரைவில் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து அன்புமணி திமுகவில் இணைவார் என்றும் தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது.